இருக்குது. அப்ப எந்த அளவிற்கு கடுமையான ஒரு பிரச்சாரம், சாதாரணமா சும்மா வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்து போகக்கூடிய பிரச்சாரம் அல்ல. அந்த வாலிப பருவத்தில அந்த மக்களுக்கு மத்தியில எப்படிப்பட்ட பிரச்சாரம், கடுமையான முறையிலே அவர்கள் எதை வணங்கி கொண்டிருக்கிறார்களோ அதற்கு எதிராக கடும் போக்கை தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேற்கொண்டார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான்.
நடக்கும். இந்த உரையில் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி, நான் ஏற்கனவே ஓதி காட்டிய இறைவசனத்திலே 46வது அத்தியாயம் சூரத்துல் அஹ்காஃப் அப்படிங்கிற அத்தியாயத்தை அல்லாஹ் சொன்னான், இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ், யாரெல்லாம் எங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்று சொல்லி சும்மஸ்தகாமு, அந்த சொல்லிலே அந்த கொள்கையிலே இறுதி வரை தொடர்ச்சியாக நிலைத்து நிற்கிறாரோ, ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம், அவங்களுக்கு எதை பத்தி கவலையும் தேவையில்லை, வலாஹும் யஹ்சனுன், அவங்க கவலைப்படவும் வேண்டியில்லைன்னு சொல்றான். எவ்வளவு அழகானது ஒரு வார்த்தை. பயப்படவே வேண்டியில்லை, கவலைப்படவே வேண்டியில்லைன்னு சொன்னா இதை விட ஒரு மனுஷனுக்கு வேற என்ன சந்தோஷம் கிடைக்கும்? அப்படிப்பட்ட வார்த்தை அல்லாஹ் சொல்லிவிட்டு அவங்க பயப்படாம இருப்பதற்கும் கவலைப்படாமல் இருப்பதற்கும் என்ன காரணம்? உலாய்க அஸ்ஹாபுல் ஜன்னா, இவர்களெல்லாம் சொர்க்கவாசிகள், ஹாலிதீன ஃபீஹா, அதில் நிரந்தரமாகவும் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான்.